எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வம் இல்லையே குமரையா, மற்றொரு தெய்வம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கோயில் பயண வீடியோவில் நம்ம போகிற இடம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை மலைக்கோயில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இது ஒரு மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம். மதுரை திருச்சி நெடுஞ்சாலையில் திருச்சியிலேருந்து சுமார் 25 கிலோமீட்டரும் புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கக்கூடியது தான் இந்த விராலிமலை. அழகிய சோலைகளையும் மயில்களையும் மற்றும் சுற்றி சுனைகளையும் கொண்ட இந்த மலைத்தலம் முனிவர்களாலும் தேவர்களாலும் மரங்களாக விரவி முருகனை வழிபட்டதுனால இந்த கோயில் விரவி மலைன்னு அழைக்கப்பட்டு பின்னால் அதுவே மருவி விராலி மலைன்னு அழைக்கப்படுது. சுமார் 1500 வருட பழமையை கொண்ட இந்த கோயில் ஒரு சிறிய மலை குன்றின் மேலே அமைஞ்சிருக்கு. மலையோட அடிவாரத்தில் ஒரு அற்புதமான மண்டபம் ஒன்று அடைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட முன்புற நுழைவாயில் வழியே குறைந்த அளவேயான படிக்கட்டுகளை ஏறி நம்ம இந்த கோயிலை சென்றடையலாம். இந்த கோயிலோட முன்புறத்திலேயே ஒரு விநாயகருக்கான சன்னதியும் இருக்குது மற்றும் வீரகேஸ்வரரோட ஆலயம் இருக்குது. கோயிலின் முன்புறத்தில் கோயிலோட கொடி தூண் மரம் இருக்குது. இது கல்லினாலான ஒரு அற்புதமான மரம். இந்த கொடி தூணோட கீழ்ப்புறத்தில் முருகப்பெருமாளோட சிற்பமும் கஜலட்சுமியோட சிற்பமும் விநாயகரோட சிற்பமும் இங்கு செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கொடி தூணை வணங்கிட்டு நம்ம மலை ஏற தொடங்கலாம். இந்த கோயிலோட கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த கோயிலோட நடையானது திறந்திருக்கும். மற்றும் இந்த கோயிலில் முருகனோட சிறப்பான தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திர திருவிழாக்கள் அவ்வளோ ஒரு அற்புதமாக நடைபெறும். குறைந்த அளவே கொண்ட இந்த மலையோட மலை படிக்கட்டுகளை ஏறி நம்ம மலையோட உச்சியை அடையலாம். ஊரினோட மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த விராலி மலையோட பேராலேயே இந்த ஊரும் அழைக்கப்படுது. இந்த இருக்கக்கூடிய கோயிலில் முருகப்பெருமான் 6 முகத்தோட 10 அடி உயரத்தில் அசுர மயிலின் மீது அமர்ந்து அற்புதமாக காட்சி தராரு. மலையோட உச்சியில் மயில்கள் ஏராளமாக இருக்குது.
இது மயில்களோட சரணாலயமாகவும் செயல்படுது. சுமார் 1500 மைல்களுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய சரணாலயத்தில் மயில்கள் வசிக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மயில்களோட சரணாலயத்தில் விராலிமலையும் இணையுது. நம்ம இப்போ மலையோட ஓரளவு உச்சி பகுதியை அடைஞ்சிட்டோம். இங்கே இருந்து விராலிமலையை நம்ம அற்புதமான காட்சியை பார்க்க முடியும். இதுதான் விராலிமலையோட ஊரோட அற்புதமான காட்சி. ஒரே பசுமையான அற்புதமானதொரு ஊராகவே இது காட்சி தருது. இது மலைக்கு வரும் பக்தர்கள் கார் கொண்டு வந்து நிறுத்தும் இடம் வரைக்கும் இந்த மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கார் நிறுத்தத்தில் இருந்து கொஞ்ச தூரம் மலைக்கு மேலே போனோம்னா மலையோட முக்கியமானதொரு இடத்தை அடையலாம். அதுதான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு ஞானோபதேசம் அளித்த இடம். இந்த இடத்துல ஒரு சிறிய மண்டபமும் மற்றும் இடும்பர் கடம்பருக்கு தனித்தனியான சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட விநாயகரோட ஒரு சன்னதியும் இந்த இடத்துல காணப்படுது. இந்த கோயிலோட அருணகிரிநாதர் ஸ்தல வரலாறு என்னன்னா, வயலூரில் இருக்கிற ஸ்தலத்துக்கு வந்த அருணகிரிநாதரிடம் விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமாள் கூப்பிடுறாரு. அந்த மலையை தேடி சென்ற அருணகிரிநாதர் முருகன் இருக்கும் இடம் தெரியாமல் தவிக்க, அப்போ வேடன் ரூபத்தில் வந்த முருகன் விராலிமலைக்கு வழி காமிச்சு அழைச்சி செல்றாரு. அப்படி அருணகிரிநாதரை அழைச்சி சென்ற முருகப்பெருமான் வேட ரூபத்திலிருந்து தன்னோட சுயரூபத்தை காமிச்சு அருணகிரிநாதருக்கு இந்த இடத்துல தான் காட்சி தராரு. அதற்கு அடையாளமாக இங்கே முருகப்பெருமானோட ஆறு முகத்தோடு மயிலின் மேலே அமர்ந்த வண்ணம் ஒரு சிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. பக்கத்திலேயே அவரை வணங்கும்படி அருணகிரிநாதரும் வணங்கியபடி இருக்கும்படி ஒரு சிலையும் செதுக்கியிருக்காங்க. இதுதான் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி அளித்த இடம். இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சிறிய குகை போன்ற இடத்துல தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி அமைச்சிருக்காரு. அந்த இடத்தையும் நம்மால் பார்க்க முடியுது. இந்த ஸ்தலத்தில் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அஷ்டம சித்தியையும் வழங்கினதுனால இத்தலம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே கருதப்படுது. இத்தலத்து முருகனை திருப்புகழில் 18 தடவை மனமுருகி அருணகிரிநாதர் பாடியிருக்கார் என்கிறது குறிப்பிடத்தக்கது. வீரலேங்கிரி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தலத்தோட முருகனை வழங்கினா சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வழங்கினாங்கிறது இங்கு.
நேமத்தம்பட்டியை சேர்ந்த மாணிக்கம் செட்டியார் அவரோட மாடுகள் விராலிமலை அடிவாரத்தில் தொலைஞ்சு போனதால் அவர் கொடுத்த வழக்குக்கு சாட்சியாக நீதிமன்றத்தில் மயில் வந்து சாட்சி சொன்னதாகவும், இந்த அருளை பார்த்த மாணிக்கம் செட்டியார் பின் நாட்களில் விராலிமலை முழுவதுமே புதுப்பித்து அபிஷேகங்கள் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணாருங்கிறதுக்கு அடையாளமாக இங்கே ஒரு புடைப்பு சிற்பமும் செதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட மூல கோயிலில் அழகிய மணாளன் என்கிற மன்னர் அமைத்ததாக இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் குறிப்பிடுது. பிற்காலத்தில் புதுப்பிக்கப்பட்ட இந்த கோயில் 9ஆம் நூற்றாண்டில் ஆதித்த சோழன் என்ற மன்னரால் திருப்பணி செய்யப்பட்டதாக இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் கூறுது. இவர்களுக்கு பிறகு ஆலயத்தோட மற்ற பிரகாரங்களும் மண்டபங்களையும் நாயக்கர்கள் மற்றும் மருங்காபுரி மன்னர்கள் அமைச்சிருக்காங்க. பின்னாடி வந்த புதுக்கோட்டை மன்னர்களால் மணி மண்டபமும் நவராத்திரி மண்டபமும் கட்டப்பட்டு திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பின்னாடி விஜயநகர பேரரசின் வாரிசான இரண்டாம் தேவராயரால் கிபி 1422 1446 காலகட்டத்து கல்வெட்டும் இங்கே திருப்பணி செய்தது பற்றிய குறிப்புகளை குறிப்பிடுது. இந்த கோயிலோட ஸ்தல மரமாக குராமரம் இருக்குது. அதோட ஸ்தல புராணத்தின்படி இங்கே இருந்த ஒரு வேடன் ஒரு மானை விரட்டி இருக்காரு. அந்த மான் இங்கே இருக்கக்கூடிய மலைக்கரடுகளில் இருக்கக்கூடிய ஒரு குராமரத்துக்கு பின்னாடி சென்று ஒளிந்து பின்னாடி அந்த இடத்துல மயிலும் முருகனோடு கூடிய விபூதி வாசனை தென்படவே முருகப்பெருமாள் சூட்சமாக காட்சி அளிக்கிறாருன்னு என்று மனதால் உருகி இந்த இடத்துல குராமரத்தடியில் முருகப்பெருமானோட சிலையை அமைச்சு வழிபாட்டை தொடங்கியிருக்காங்க என்பது இங்கே இருக்கக்கூடிய கோயிலின் ஸ்தல புராணம். இந்த கோயிலோட அமைப்பு மலை அடிவாரத்தில் இருந்து சிறிதளவு படிக்கட்டுகளுடன் தொடங்குது. அதாவது 207 படிக்கட்டுகளை கொண்டது இந்த கோயில். இந்த கோயிலோட நீராழி மண்டபமும் நடு மண்டபமும் சரவண பொய்கையும் இந்த கோயிலோட கிழக்கு பகுதியில் இருக்குது. மைக்கண்ணுடையாள் சன்னதி மலை ஏறுவதற்கு முன்புறத்தில் இருக்கும். இந்த அம்மனை வழிபட்டுட்டு தான் பக்தர்கள் மலையேறவே தொடங்குறாங்க. மேலும் வாகனங்கள் நேரடியாக மலை உச்சிக்கு செல்ல தார் வசதியும் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம கோயிலோட உச்சிக்கு வந்துட்டோம். இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய கோயிலோட கொடிமரத்தையும் முருகப்பெருமானோட வாகனமான மயிலையும் நவகிரக சன்னதியும் வணங்கிட்டு கோயிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம வணங்குறோம். கோயிலோட ஒரு புறத்தில் சனகர், சனந்தர், சனாகரர், சனக்குமரர்களோட திருவுருவ சிலையும் இருக்குது.
இந்த கோயிலில் சண்முகமூர்த்தி 5 நிலை ராஜகோபுரத்துடன் கொண்டிய ஒரே கோபுரத்தின் கீழே காட்சி தராரு. இங்கே உற்சவ மூர்த்திகளும் தேவர்களுடனும் தரிசனம் தராரு. பிரகாரத்தோட மேற்கு பகுதியில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அகஸ்தியர், அருணகிரிநாதர்களோட தனித்தனி சன்னதி இருக்குது. வடக்கு பகுதியில் சண்டிகேஸ்வரர், பைரவர்களோட சன்னதியும் இருக்குது. கருவறைக்கு ஏத்தாப்பிலேயே ஒரு பிரம்மாண்டமான மகா மண்டபமும் கட்டப்பட்டிருக்கு. மகா மண்டபத்துக்கு செல்கிற வழியிலேயே நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. மகா மண்டபத்தில் நடராஜர், சிவகாமி அம்மன், மாணிக்க விநாயகர், ஸ்ரீதேவி பூதேவி சாமேதன ஸ்ரீனிவாச பெருமாளோட சன்னதியும் இருக்குது. பல உற்சவ திருமேனிகளும் இந்த கோயிலோட கர்ப்ப கிரகத்தோட வெளிப்புற சுவர்களில் கல்வெட்டுக்களாக நம்மால் காண முடியும். கருவறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாள் வள்ளி தேவானையோட காட்சி தராரு. முருகப்பெருமாளோட 6 முகங்களும் 12 கரங்களும் கிழக்கு நோக்கிய 10 அடி உயரத்தில் மயில் மீது அமர்ந்து இங்கு காட்சி தராரு. வலது கரத்தில் சூலமும் இடது கரத்தில் வஜ்ராயுதமும் ஏந்தி காட்சி தராரு. தீபாராதனை காட்டும் பொழுது 3 முகங்கள் நமக்கு தெரிய முடியும். முருகப்பெருமானுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கண்ணாடியின் வழியே தெரியும்படியும் இங்கே கருவறையானது அமைக்கப்பட்டிருக்கு. சன்னதிக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய மகா மண்டபம் இங்கே நாம் கூறியபடி பல்வேறு சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல தீர்த்தமாக சரவண பொய்கையோட தெற்கு பகுதியில் ஸ்தல தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இது நாக தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இந்த கோயிலோட ஸ்தல தீர்த்தத்துக்கு நடுவே நாகமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமாக காசி வில்வம் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு முருகன் கோயிலையும் இல்லாத வகையில் இங்கே ஒரு விசித்திரமான வழக்கம் இருக்குது. சுருட்டை இங்கு நிவேதனமாக படைக்கும் வழக்கமானது இருக்குது. இந்த கோயிலில் ஒரு காலகட்டத்தில் திருப்பணி நடக்கும் பொழுது கருப்பமுத்து என்ற பக்தர் ஒரு நாள் பலத்த மழையில் மாட்டிக்கிறாரு. அப்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுனால ஆற்றை கடக்க முடியல. அதை கடப்பதற்காக முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறாரு. குளிர் தாங்காமல் சுருட்டு ஒன்றை பற்ற வைக்கிறாரு. பக்கத்தில் மற்றொருவரும் நடுங்கி கொண்டு இருக்கிறத கண்டு அவருக்கும் ஒரு சுருட்டு ஒன்றை கொடுக்குறாரு. அந்த நபரும் கருப்பமுத்துக்கு ஆற்றை கடக்கிறதுக்கு உதவி செய்திருக்காரு. இருவருமா ஆற்றை கடந்து வந்ததுக்கு அப்புறம் கூட வந்தவர் காணாமல் போயிட்டாரு. இருந்தாலும் கருப்பமுத்து ஆற்றை கடந்து வந்து கோயிலை வந்தடையும் பொழுது அவர் அந்த மனிதருக்கு கொடுத்த சுருட்டானது முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் இருக்குது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த கருப்பமுத்து அங்கே இருந்த எல்லாத்தையும் ஆச்சரியத்தோட ஊர் மக்கள்கிட்ட சொல்லவும் அதில் இருந்து முருகருக்கு சுருட்டு படைக்கும் வழக்கமானது வந்திருக்கு. பின்னால் புதுக்கோட்டையோட மகாராஜா இந்த பழக்கத்திற்கு தடை விதிச்சிருக்காரு. முருகப்பெருமான் ஒரு நாள் அரசரோட கனவுல வந்து சுருட்டு நிவேதம் பிறரோட துன்பம் கண்டு அன்பை வளர்க்கும் குறியீடு தானே தவிர புகைப்பழக்கத்தை ஊக்குவிக்கிறது இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வழிபாட்டில் மறுபடியும் நெய்வேத்தியமாக சுருட்டு வைக்கும் முறையானது வந்திருக்கு. நம்ம இந்த கோயிலோட முக்கியமான அருணகிரிநாதர் தவம் செய்த குகைக்கு போகலாம். போகிற வழியிலேயே சில வரலாறுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தலத்தோட முருகனை மனமுருகி வேண்டுவோருக்கு குழந்தை பாக்கியம் அளிக்கிறாரு. அதற்கு ஈடாக முதல் குழந்தை பிறந்த உடனேயும் அந்த குழந்தையை கொண்டு வந்து முருகனுக்கு இங்கே கொடுத்துட்றாங்க. பின்னர் அந்த குழந்தையோட தாய்மாமன் அந்த குழந்தைக்கு சமமான தவிட்டு கொடுத்து அந்த குழந்தையை பெற்றுக்கிறாங்க. இதன் மூலம் இறைவன் குழந்தையாக மாறக்கூடிய அந்த குழந்தை ஆயுளோடும் நல்ல வளத்தோடையும் வளருவாங்கங்கிறது இங்கே இருக்கக்கூடிய நம்பிக்கை. திருவண்ணாமலைக்கு ஈடாக ஏராளமான ஞான சித்தர்கள் தவம் செய்த மலை இது. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி அடிகளாருக்கு இறைவனே அப்பம் தந்த தலமும் இதுதான். ஜனகர், செனந்தர், செனநாதர், செனகுமாரர் போன்ற நால்வரும் தியானம் செய்தபோது முருகனே தோன்றி அருள் தந்த தலமும் இதுதான். வதிஷ்ட மகரிஷியும் நாரதரும் வந்து தவம் செய்த இடமும் இந்த கோயில்தான். பிரம்மாவோட ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் அவரோட தலையை கொய்கிறாரு. அப்போ நாரதர் வந்து தன்னோட தந்தை எந்த தவறும் செய்யலேன்னு சிவனிடம் வாதிடுறாரு. இதனால கோபம் கொண்ட சிவன் அவர் சிவன் நிந்தனைக்கு ஆளாவதால சாபம் பெறாரு. அவரோட தம்புராவும் வளைந்து போயிருது. எனவே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி நாரதர் சாப விமோச்சனம் பெறுகிறாரு. இதோட அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய நாரதர் உற்சவராக இருக்கிறாரு. இவர் வச்சிருக்கக்கூடிய தம்புராவும் வளைந்து காணப்படுது. இந்த கோயிலோட திருவிழாவின் போது முன்புறத்தில் நாரதர் உலாவும் வருது. இப்போ நம்ம சந்தனக்கோட்டை குகைக்கு வந்துட்டோம். இதுதான் அருணகிரிநாதர் தவம் செய்த குகைன்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானை நோக்கி வயலூரில் இருந்து வந்த அருணகிரிநாதர் இந்த குகையில் உக்காந்து தவம் செய்து தான் முருகப்பெருமானோட அருளை பெற்றார். இந்த குகைங்கிறது ரொம்ப குறுகலான ஒரு இடமாகவே இருக்குது. உள்புறத்தில் ரொம்பவும் அமைதியாகவும் ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்த குகையாகவும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பருமனானவங்க இதுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா பாதைகள் எல்லாம் ரொம்ப குறுகலாகவே இருக்குது. இந்த குகையோட முன்புறத்தில் ஒரு முருகர் சிலையும் அருணகிரிநாதர் தவம் செய்த இடம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கிட்டேயே உலோகத்தாலான முருகப்பெருமானோட சிற்பமும் அருணகிரிநாதரோட புகைப்படமும் மாட்டியிருந்தாங்க. இது ஒரு அமைதியான தெய்வீகத்தன்மையான இடமா இருந்தது. இங்கே உக்காந்து நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணணும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நல்ல அதிர்வுகளை தரக்கூடிய ஒரு இடமாகவே இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்துட்டு கீழ்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பேச்சை நிறுத்தி மூச்சை கவனி அப்படிங்கிற குகைக்கு வெளிப்புறத்திலேயே மற்றொரு தியான குகை மண்டபமும் இருக்குது. இங்கே உட்காந்து தியானம் பண்ணும் பொழுதும் நல்ல அதிர்வுகளை நம்மால் உணர முடியும். போனால் கண்டிப்பாக இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி பாருங்கள். நம்ம தியானத்தை முடிச்சுட்டு கோயிலோட வெளிப்புறத்தில் வந்துட்டோம். இந்த கோயிலோட சிறப்பான விஷயமா வள்ளி முருகனோட திருமணம் இந்த கோயிலில் தான் நடந்ததாக நம்புகிறாங்க. மேலும் 10 அடி உயரம் உள்ள 6 முகங்களை கொண்ட முருகப்பெருமானோட சிற்பமும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம். இந்த கோயிலோட திருவிழாவா வைகாசி விசாகமும் தைப்பூசமும் கந்தசஷ்டி திருவிழாவும் ஐப்பசி 6ஆம் நாள் அருணகிரிநாதரோட இசை விழா வருஷந்தோறும் விமர்சையாக நடைபெறுது. இப்படிப்பட்ட அற்புதமானதொரு முருகன் கோயிலுக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் வருவதற்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.